ஹீரோ நீங்கள் ஐயா ஐயா இல்லை அப்படி எடுத்துக்க முடியாது ரெண்டு ஹீரோ ரெண்டு ஸோ எங்கள் எனக்கு பயங்கர ஹாப்பி என்னென்னா படம் வந்து இவ்வளோ நிறைய இவ்வளோ பேர் வந்து எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை வந்து எங்களால் காப்பாற்ற முடிஞ்சிருச்சுங்கிறது வகையில் பயங்கர சந்தோஷம் ஒன்று இன்னொன்று அண்ணனுக்கு வந்து டபுள் டபுள் தமாக்கா இது மாதிரி அண்ணன் வந்து ரெண்டு சைட்லேயுமே ரொம்ப நல்லா டெஸ்ட்டு டி டுவெண்ட்டி ரெண்டுத்துலேயும் நல்லா விளையாடிட்டு இருக்காரு ஸோ அவருக்கு வந்து பயங்கர எங்களுக்கு வந்து ரெண்டு படமும் ரொம்ப நல்ல ரிசெப்ஷன் வந்ததில் பயங்கர பெரிய பெரிய சந்தோஷம் சோமன்னாவுக்கு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள் நன்றி ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த வருஷம் அவர் நல்ல ஒரு தொடக்கமாக இருக்குது அதே மாதிரி நக்கலை எக்ஸ்கீமுக்கும் இந்த வருஷம் மிகப்பெரிய தொடக்கம்னு நினைக்கிறேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னுடைய தொடக்கத்தில் ஒரு ரெண்டு படங்கள் வந்து ஒரே நாளில் ரிலீஸ் ஆன ரெண்டு படங்கள் எஸ்பெஷலி குடும்பஸ்தன் மெகா ஹிட்டாகிருக்குது வாட்டர் ராதாவும் ஹிட் ஆகிருக்குது ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதுதான் என்னுடைய ஃபஸ்ட் டைம் கோயம்புத்தூர் தியேட்டர் விசிக்கு எனக்கு கோயம்புத்தூர் ரொம்ப பிடிச்ச ஊர் ரொம்ப நல்ல மனுஷங்க நல்ல சாப்பாடு கிடையாது இவர் பிரசன்னா ரைட்டர் ரொம்ப நல்ல ஒத்துழைப்பு படம் பண்ணும்போது அவர் ராஜேஷ் டேரக்டர் டேரக்டர் அவங்களுக்கு ஸோ இவர் மியூசிக் டேரக்டர் ரொம்ப சந்தோஷம் அவங்க ஹீரோயின் இருக்கிறாங்க எல்லோரும் வந்திருக்கோம் இது மாதிரி படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள் ஓடிடியில் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் விட்டுறாதிங்க தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது ஒரு வேற ஒரு கொடுக்கும் எங்களுக்கு மட்டும் இல்லை அவங்களுக்கும் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப முக்கியமானது அதை விட்டுறதுங்கிறது வந்து நல்ல பழக்கம் மட்டும் சப்போர்ட் பண்ணுறேன் தேங்க் யூ பண்ணாங்க கால் பண்ணாங்க என்ன நான் ரொம்ப கலெக்ட் ரொம்ப கனெக்ட் ஆ ஆனாங்கன்னு அதனால் வெரி வெரி ஹாப்பி இன்னும் ப்ளீஸ் ஸ்பெட் வேர்ட் இது இட்ஸ் அ ஃபிலிம் தட் எவ்ரி ஃபேமிலி ஹேஸ் டு வாட்ச் தேங்க்யூ வெரி மச் எது நம்மளுக்கு செட் ஆகும் தெரியல ஒருவேளை செட் லவ்வர் காமெடி இல்லையா பயங்கர ஃபுல் எமோஷனல் அதான் அதான் ஆக்ஷனாக வந்து அப்படியான ஒரு வாய்ப்பு வர்ற சமயத்தில் கண்டிப்பாக செய்யலாம் அவர் கதை சொல்லலை ஸ்கிரிப்டாக கொடுத்துட்டாரு எனக்கு படிக்கும்போது பயங்கர பயங்கர ஹியூமரஸாக இருந்தது ரொம்ப அந்த காமெடி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபஸ்ட் டைம் ஏதாவது திணிச்சு காமெடி பண்ணுன்றது இல்லாமல் நிஜமாகவே லைஃப்லேருந்து உள்ள ஒரு ஹியூமரை எடுத்தது வந்து முக்கியமாக அந்த கிரெடிட் வந்து இந்த படத்தினுடைய ரைட்டருக்கும் டைரக்டருக்கும் தான் கண்டிப்பாக அந்த கிரெடிட்டை சொல்லணும் அது அவங்களோட ஒர்க்கு தான் ஸோ அதுதான் என்ன என்னை அக்செப்ட் பண்ணிச்சு பொதுவா நானோ இல்லை சோமுனாவோ நாங்கள் ஆக்சுவலாக சோமுனா எனக்கு இன்னும் இன்னுமே சீனியர் நான் வந்து ரொம்ப கொஞ்சம் முன்னாடி தான் ஆக்டிங் ஒரு கெரியரை ஆரம்பிச்சிருக்கேன் அப்போ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு என்னை பற்றின எந்த முன்னறிவிப்புமே எது என்னை பற்றி எதுவுமே தெரியாது ஆடியன்ஸ்க்கு அவங்க வந்து இவனை வந்து எப்படி வந்து ஒரு ஆக்டராக ஏற்றுக்கிறதுன்றது வந்து ஜென்ரலாகவே சொல்கிறேன் ஆக்சுவலாக அந்த கொஷின் கேட்டுக்கலாம் இவனை தான் எப்படிப்பா ஏற்றுக்க முடியும் அவனை பற்றி எதுவுமே பட் ஆனால் அப்படி இருந்தும் வெறும் குவாலிட்டி கண்டன்ட்டுன்றது கண்டென்ட் அதை அவங்களுக்கு பிடிச்சதுனால அதை அப் அந்த முகத்தை சரியாக ரெஃப்ளெக்ட் பண்ணுறான் இது நம்மளில் ஒருத்தன் மாதிரி இருக்கான்னு சொல்கிற அடிக்கடி அப்படியான ஒரு கனெக்டிவிட்டி வருதில்ல அதுதான் எங்கள் மாதிரியான ஆட்களுக்கு வந்து மூலதனமாக நினைக்கிறேன் அண்டு அதை வந்து அப்போ தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறது தான் எனக்கு பெரிய சந்தோஷம் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் தானே ரொம்ப சந்தோஷமான விஷயம் அவ்வளோ எனக்குன்னு இல்ல எல்லாருக்குமே பெரிய பத்மபூஷன் கொடுத்துருக்காங்க பெரிய அவர் கண்டிப்பா டிசர்விங் ஆனா கேண்டிடேட் தான் அவர் வந்து அவர் வந்து லைக் லைக்ராஸ் பல டிக்கெண்ட்ஸ் வந்து அவர் வந்து அவருடைய கன்டினியூஸாக திறமை அவருடைய திறமையை வந்து பல் பல்வேறு ஃபெசைஸில் காமிச்சிருக்காரு அப்சல்யூட்லி இட்ஸ் லைக் அவருக்கு டிசர்விங்கான கேண்டிடேட் அவருக்கு எங்கள் டீம் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள் ரொம்ப நல்லா இருக்கும் இல்ல எனக்கும் எனக்கும் வந்து படம் எப்படி இருக்கு போகுதுங்கிற ஆவல் தான் எல்லாரும் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே விஜய் சார் படம்னாலே பெரிய ஆவல் கிரியேட் ஆகல அதே தான் எனக்கும் ஆவல் கிரியேட் ஆகும் பெரிய சார் பயங்கர பெரிய பெரிய வர ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா அது தியேட்டருக்குள்ளே வந்து பார்க்குறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மிகப்பெரிய வரவேற்பு அண்டு நான் இந்த சமயத்தில் ஆடியன்ஸோட கிரேட்னஸாக நான் அதை தான் பார்க்குறேன் ஒரு பெரிய பொருட்செலவில் பல பல நூறு கோடி ரூபா அப்படியான பெரிய பெரிய ஸ்டார்ஸோட ஃபில்முக்கும் அந்த டிக்கெட் செலவு தான் இருக்குது இந்த மாதிரி சின்ன படம் உடனே அவங்க அந்த படத்தில் அவ்வளோ கம்மியிறாங்க அதுக்கே அப்படிதான் நான் உன் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கல அவ் அது அந்த அதில் மாதிரி அதில் என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கோ அதை இதில் வைக்கல உன்ன அளவுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது இருக்குல்ல நீ அதை சொல்லு நான் அது வந்து எனக்கு போகணும் அதை வந்து நான் என்ஜாய் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறதுக்கு அந்த கிரேட்னஸ் தான் எனக்கு உண்மையுமே அதுதான் ஆடியன்ஸோட மிகப்பெரிய கிரேட்னஸ் படம் நான் இது மட்டும் சொல்லிக்கிறேன் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள்னா இந்த படத்தில் டைலாக் ஒரு டைலாக் இருக்கிறவங்களோ இல்லை டைலாகே இல்லாத நடிகர்களோ எல்லாருமே இதில் முக்கியம் தான் ஓகேங்களா இதுல பித்தகரசுன்னு ஒரு கேரக்டர் அவர் டைலாகே கிடையாது படத்துல ஆனா அவர் வந்தாருன்னா பல இடங்கள்ல சிரிப்பாங்க ஓகே இந்த படத்துல நான் தான் அதிக வசனம் பேசிட்டேன் நான் தான் நிறைய காட்சிகளில் வரன்றதுனால நான் முக்கியம் கிடையாது இந்த படத்தில் இருக்கிற எல்லாருமே அவங்கவுங்க பங்குக்கு ரொம்ப முக்கியம் வாய்ந்த வருங்க பயங்கர சந்தோஷமாக சொல்லுனே அவங்க சிரிக்கும்போது தான் ஓஹோ ஆமால இது கூட நல்ல நாங்கள் நாங்கள் ஏன்னா நாங்கள் எத்தனை தடவை பார்த்துருப்போம் ஆயிரம் தடவை ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பார்த்துருப்போம் எல்லா காமெடிக்கும் நாங்கள் பார்த்து பார்த்து எங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டே போயிடுச்சு சிரிப்பே வரல பட் தொடர் இப்போ ஆடியன்ஸ் வந்து அதை பார்த்து போது இல்லை அப்போ தான் எங்களுக்கே வந்து அது லாஃப்டர் ட்ராக்ல சிக்காம் பார்க்குற மாதிரி பயங்கர சந்தோஷமாக இருக்கும் ஏன்னா ஃபஸ்ட்டு படம் டேரக்டருக்கு வந்து ஃபஸ்ட்டு படம் காமெடியை ஆரம்பிக்கிறது காமெடி எடுக்கணும்னு நினைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம் ஏன்னா காமெடி வந்து ரொம்ப கஷ்டமானது நீங்கள் சீரியஸ் ஃபிலிம் ஃபைட்டு ஃபிலிம்லாம் எடுத்துடணும் காமெடி வந்து ரொம்ப கஷ்டமானது அது ரொம்ப நல்லா நல்லா தேட்டரில் ஒர்க் ஆகிக்கிற ஒர்க் ஆகிட்டு எல்லோரும் ரொம்ப ரொம்ப ரசி ரசிக்கிறாங்க அது எங்கள் ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்கும் அவராக இருந்தாலும் பெரிய பெரிய ஆர்டிஸ்டிவ் படமும் நம்ம பண்ணியாச்சு சின்ன ஆர்ட்டிஸ்டிவ் படமும் பண்ணலாம் சப்ஜெக்ட் நல்லா இருந்தால் எல்லாம் லைக் பண்ணி நான் வேறு ஸ்ரூட்டியில் இருந்தேன் படத்தை பார்த்தான் ரிலீஸ் ஆச்சு சக்ஸஸ் ஆச்சு நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் கதை சொல்லி படம் எடுக்கிறது நம்ம ஒரு ஒரு ஐடியா பண்ணி இது ஆடியன்ஸ் லைக் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நாங்கள் எடுக்கிறோம் அது ஆடியன்ஸ் லைக் பண்ணும்போது நம்ம நினைக்கிறத அவங்க தாட்டு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்போது ஒரு சந்தோஷம் அதாவது இந்த படத்தை எவ்வளோ இருநூறு முந்நூறு கோடி செலவு பண்ணி எல்லாம் நாசானவங்க இருக்காங்க வெறும் அஞ்சு கோடி பத்து கோடி செலவு பண்ணி இப்படி ஒரு நல்ல தரமான படமும் கொடுக்கலாங்கிறதுக்கு ஒரு பெரிய